Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான rasi palangal தான் நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனியாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள், புதிய rasi palangal தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இந்த தினத்தை வந்து நீங்க கிரிவல நாளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாளை சனிக்கிழமை பௌர்ணமி விரத தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசியிலேயே ராகு இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும், 11ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க நினைச்சபடி உங்க புதிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைவிடக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அதனால நீங்க நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனநிலைக்கு நீங்க இருப்பீங்க நண்பர்களே. உங்க செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக நடக்கக்கூடிய வகையில நீங்கள் நிறைய ஒரு அறிவாற்றல் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஈடுபட்டு இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு நுண்ண அறிவு இன்னைக்கு உங்களுக்கு பெருகுங்க. புத்திசாலித்தனம் நீங்க அதிகமாக ஏற்படுத்தி கொண்டு உங்க காரியங்களில் ஈடுபடுவதை பார்த்துட்டு மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுத்தி நீங்க வந்து சந்தோஷப்படக்கூடிய நல்ல சூழலை உருவாக்கி தருவாங்க. பாராட்டுதல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு அறிவாற்றல் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். லேட்டஸ்டான டெக்னாலஜி எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்க ஈஸியாக லேர்ன் பண்ணிக்குவீங்க. அது உங்களுக்கு நல்ல முயற்சிகளை நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல கற்றல் திறனில் கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து உங்களால் வந்து புதிதாக கற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்க வேலைகளை எளிதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். நீங்கள் நினைச்சபடி உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு, நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் எல்லாருமே உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தர காத்திருக்காங்க. உங்க வீட்டு குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெருமைப்படுத்தக்க வகையில சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சிறப்பாக செயலாற்றக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பார்ப்பீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே.
தேவையில்லாத செலவுகள்லாம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் என்ன செலவுகள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க இன்னைக்கு. அந்த மாதிரி பயனற்ற செலவுகள்லாம் நீங்க கண்ட்ரோல் வச்சுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அற்புதமான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும். நீங்கள் வந்து திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமண ஏற்பாடுகள் செய்யணும்னா இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண தடை நீங்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுகிறது. அதனால உங்க வீட்டுல மங்கள வாத்தியம் கேட்பதற்கான வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களால் வந்து இன்னைக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அதில் நீங்க நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். முயற்சிகள் செய்யலாம். திருமண ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க இதை ஏற்படுத்திக் கொள்வதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள். புதுமையான நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு செய்யணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா கல்வியில இருக்கக்கூடிய அந்த டல்லான சூழ்நிலை, மந்த நிலை எல்லாமே இப்போ மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கல்வியில நல்ல உயர்வான நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி சம்பந்தமான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக நிறைய செய்யலாங்க. உங்களுடைய அறிவு விரிவடையக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கற்றல் திறன் கூடும். கல்வியில மாணவர்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கு நண்பர்களே. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இன்னைக்கு புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அந்த மாதிரி ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமாக இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருப்பீங்க. கடந்த காலங்களில் ஏதாவது நீங்க முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய நல்ல பலன் இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க உங்களது உள்ளுணர்வுகளை உங்க காதலரிடம் நீங்கள் தாராளமாக இன்னைக்கு வெளிக்காட்டலாம். அதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பூக்களை பரிமாறிக்கொண்டு உங்க காதலருடன் இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கை அழகாக மாறும். புதிதாக ப்ரப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்க காதலருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு பிடித்த மாதிரி நீங்க நடந்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள். உங்க அலுவலக பணிகளில் மிகச்சிறப்பான நல்ல பாராட்டுகள் வந்து சேருங்க. ஏற்கனவே நீங்க செய்த வேலையின் தரத்தை பார்த்து இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பாராட்டு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க நண்பர்களே. அதனால நல்ல பதவி உயர்வுகள் குறித்த முன்னேற்றகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு சாத்தியமாக மாறக்கூடிய நல்ல வலுவான சூழல் ஏற்படும். வியாபாரத்துல புதுசா இன்னைக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்குண்டான நல்ல ஒரு ஆலோசனைகளை அனுபவமிக்க நபர்களிடமிருந்து நீங்க கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். அதன் மூலமாக வியாபாரம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான ஓய்வு நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டுங்க. அப்பதான் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல ஒரு புரிதல் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படும். உங்க வாழ்க்கையிலேயே திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப இன்பமயமாக அமையுங்க. எனவே சந்தோஷமான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் இறை வழிபாடுகள் மற்றும் உங்களது மத நம்பிக்கைகளை கொஞ்சம் ஆர்வம் பெறுங்க. பக்தி கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையப்படுது நண்பர்களே. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்களை புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். புதுசாக நிறைய விஷயங்களை யோசிச்சு நீங்கள் செயல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளலாம். புதுசாக ப்ரப்போஸ் பண்ணுறது கூட இன்னைக்கு செய்யலாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரக்கூடிய மன நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுங்க. அதுக்காக கொஞ்சம் நீங்கள் செலவுகள் அதிகமாக செய்வீங்க.
இருந்தாலும் தேவையான செலவுகளை மட்டும் நீங்கள் செய்து கொண்டு இன்றைய தினம் ஓரளவு கண்ட்ரோலாக உங்களுக்கு நிதி நிலைமை வந்து நீங்கள் சீராக வைத்துக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ள நண்பர்களே. உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தரதுனால நிறைய ஜெயிக்க முடியும், உங்களால் நிறைய வெற்றிகளை பெற முடியும். வியாபாரத்தில் இன்னைக்கு புதிதாக ஒப்பந்தங்களை நீங்கள் கையெழுத்திடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து யோசித்து கையெழுத்திடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் நம்பர் 7 ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைத்தபடி உங்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய முயற்சிகளை செய்து நிறைய காரியங்களை இன்னைக்கு ஈடுபடுங்க. உங்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். குழந்தைகள் எல்லாம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறத பார்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். குழந்தைகள் எல்லாம் சிறப்பாக அவங்க பணிகளை செய்து முடிப்பாங்க. நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. பயனற்ற செலவுகள்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல பாராட்டுகள் கிடைக்கும் நண்பர்களே. உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டிய வியாபாரத்துல உங்களது ஊழியர்களிடம் பொறுமையாக செயல்பட்டால் இன்றைய தினம் இன்னும் நல்ல பெனிஃபிட் நீங்கள் பெற முடியுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ஸோ பொறுமை தேவை. கண்டிப்பாக நிறைய புதிய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அதன் மூலமாக சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில யோகமான ஒரு நாளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாமே நீங்கி விடுங்க. புதுசாக கற்றலை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு அறிவுத்திறன் மேம்படும். தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களை புதிதாக நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ கற்றல் திறனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு யோகமான முன்னேற்றகரமான சூழல் ஏற்படுங்க. கல்வியில மாணவர்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அலுவலக பணியில் கூடிய உத்தியோகஸ்தர்களை இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக நடந்துக்கணுங்க. எந்த விதமான சூழலிலும் நீங்கள் பதற்றப்பட வேண்டாம். இன்றைய தினம் மனதில் வந்து இறை வழிபாடுகள் குறித்த பக்தி நிறைந்த சிந்தனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.